TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி திருப்பதி ஏழுமலையான் கோவில் மூடப்படும் என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இதற்கான காரணம் தெரியுமா? வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம். சந்திரகிரகணம் வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. சந்திர கிரகணத்தை ஒட்டி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி திருப்பதி ஏழுமலையான் கோவில் மூடப்படும் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. காலை பதினோரு மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணி வரை கோவில் நடை மூடப்படும். அன்றைய தினம் பக்தர்களுக்கு வழங்கப்படும் இலவச உணவு மற்றும் காத்திருப்பு அறையில் பக்தர்கள் தங்க அனுமதி கிடையாது என திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்காங்க. நண்பர்களே, நீங்க திருப்பதி போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு திருப்பதி போங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து நீங்க சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அன்றைய தினம் வந்து உங்களால நிச்சயமா வந்து சாமி தரிசனம் செய்ய முடியாது. காரணம் வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதாவது அன்றைய தினம் சந்திரகிரகணம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.